நாய்கள் நடு இரவில் ஊளை விடுவது ஏன் தெரியுமா? நாய்கள் பொதுவாகவே மனிதர்களை விட அதிக ஆற்றல் கொண்டவை. இரவில் மனிதர்களால் காண முடியாத அதிர்வலைகளை நாய்கள் கண்டறியும். இதனால் தான் நாய்கள் யமதூதர்கள் வந்து ஒரு ஆன்மாவை எடுத்துச் செல்லும் தருணத்தை அறிய முடியும் என்று நம்பப்படுகிறது. அதேபோல் இறந்தவர்களின் ஆன்மா அந்த வீட்டிலேயே சுற்றி வந்தால் நாய்களுக்கு நிழல் போல் தெரியும் என்றும் நம்பப்படுகிறது. இரவில் நாய்கள் ஊளையிட்டால் அதுக்கு அடுத்த நாள் அருகில் உள்ள தெருவில் ஒருவர் மரணித்திருப்பார் என்பதை கூறும் நிகழ்வுகளும் நடந்துள்ளன. நாய்களால் தெய்வீக சக்தியையும் உணர முடியும். எனவே முடிந்தவரை காலபைரவரின் வாகனமான நாய்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். இப்போதான் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ரொம்பவே ஊக்கமா இருக்கும். அதனால எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.